நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தேமுதிகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்த அதிமுக அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை சந்தித்தது. இந்த தேர்தல் தோல்விக்கு பாஜகவுடனான கூட்டணி முறிவே காரணம் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வந்தார்கள். மேலும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் நடவடிக்கைகளால் தான் அதிமுக பாஜக இடையிலான கூட்டணி உடைந்ததாகவும் அதிமுகவின் மூத்த தலைவர்கள் கருத்து தெரிவித்து வந்தார்கள். தற்போது வரை அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் இடையிலான வார்த்தை போர் நீண்டு கொண்டே இருக்கிறது. மேலும் வருகின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைய வாய்ப்பே இல்லை என்று இரண்டு கட்சி தலைவர்களும் இப்போதே அறிவித்து விட்டார்கள். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து வருகின்ற 10ஆம் தேதி தொகுதி வாரியாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வருகின்ற 10ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை இந்த ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற உள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பங்கு பெறுவார்கள். மேலும் தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்பார்கள் என்றும் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.